கொல்லுடா, கொன்னுட்டேனே.
ஒரு ஆளு
இத்தனை அடி அடிக்கிறானே, யாராவது ஒருத்தலாம் அடிக்காதீங்கன்னு சொல்றீங்களா? தானே
அடிச்சு அடிச்சுக்கிறா.
நான் நான் சொல்லுறேன், அடிக்காத.
இதுக்கு தான் நான் பிறக்கிறேன். பொழப்புக்குறா. காசு வேணாம். காசு கேப்பியா? டேய் வாடா. பொழப்புக்குறா. கல்லுக்குறா. கல்லு மண்டை உடகரா.
அங்கிள் அங்கிள்
உண்டை இறங்கிட்டே ஏற முடியல. வாடா, என்ன கட்டிப்பிடிக்க வரையா? வாடா. இறங்கிட்டேன், ஏற முடியல. முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது.
ஏன் அவர் அப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க?
அப்படி பாடாப்படுத்தலைன்னா உன்னைய உன்னைய பரண்டிடுவேன்.
அப்படின்னா
லோக்கல் சிப்பி பாரு அவன்.
நீங்க
உனக்கு தெரியாது தங்கம், அவன் நோங்குறான்னா உன் செவரட்டியை கீரை பார்த்து.
பாருங்க, அவர் தாதா.
யாரும் போயிடாதீங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு வர போகிறாங்க. சாமி ஆட்டம் பயங்கரமாக இருக்கும். புத்துரு பார்த்துட்டு போங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு முடிஞ்ச உடனே கோடாங்கி சீனில் வந்துடுவேன். அப்போத்தான் மருதமணியை இன்னும் கண்டங்கர்றா பார்த்துக்கிறா.
ஏய், இது என்ன பாச?
அடி என்னமே தான் இருக்கு. எப்படி தெரியுமா காதலை பண்ண போகிறேன்? உன்னைய பார்த்த உடனே என் தங்கமே வைரமே அவன் போயிட்டான். இன்னும் நம்ம காதலுக்கு யாருமே தரம் கிடையாது. ஐயா சின்ன கருப்பு பெரிய பார்த்துட்டு போங்கய்யா. குத்துரு பத்து நிமிஷம் குத்துரு, பத்து நிமிஷம்
மைத்த போவே நீ பகுமானமா குருத காணுவ.
துண்டுக்கரா
ஏ அட்ரா அட்ரா அட்ரா.
அடிச்சு. அண்ணா இந்த பிள்ளையை நான் காதலிக்கிறேன் அண்ணா.
ஆ காது அள்ளி யார் வேணாம், காதையும் கூட அள்ளி, மூக்க கூட அள்ளி.
மூக்குறா.
மூக்குறா
நம்மளை பிடிச்சி
விட்றா, நானா கூட அடிச்சுக்கிறேன்டா. விட்றா, ஏ விட்றா, நானா நானா அடிச்சுக்கிறேன். உனக்கு எவ்வளவு அவன் மூக்குறாண்டியா, அப்புறம் நக்குறாண்டியா, எவ்வளோ அடிக்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லையாடா.
இந்த கிரா கிரான்னு கத்திட்டு கிடக்குறீங்களே, நல்லா இருக்கா?
அண்ணா நான் என்ன செய்வேன்னா
நீ நாலு பேர்த்த புடிச்சு
ஏ வாரத்தில வா, நான் டோக்கன் வாங்குறேன்,
காளித்தனங்கரா.
வாய மூடுறா.
சரி வாடா.
நீ போடா தங்கம்.
ஏய் என்னடா எனக்கு இறக்க வேண்டிய தண்ணியை நீ ஏறாமரம் போடுற?
அப்பா நீ ஏன் இறச்சிக்கிட்டு இருந்தா நான் கொஞ்ச நேரம் இறத்துக்கிறேனே.
ஓனர் ஓனர் எங்கேயாச்சும் வேலை பார்ப்பாங்களா கேட்குறேன்.
ஏய் இப்போ ஓனர் நான் தான், லேபர் நான் தான்.
லேபர் தான் வேலை பார்க்கணும், ஓனர் செவனேன்னு உட்காந்து வேலை வாங்கணும்.
ஏய் அவன் கரம்பு வரக்க வந்தவன். இங்கே வா.
என்ன பறக்க வந்தவே?
வயக்காடு, ஏன் வயக்காடு?
வயக்காடு வயக்காடு உழுவுற நான் உழுகுறேன்.
தண்ணி வாச்ச மாட்டேன். மாடா தங்கம், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற
போடா. உன்னை பத்தி தான் நினச்சிட்டோம்ல. முதலாளின்னு நினைச்சாச்சுல்ல.
தம்பி? இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து உள்ள நுழையிறீங்க.
எதுவும் இல்ல,
நான் உள்ள நுழையவே மாட்டேன் தம்பி.
நான் எங்கேருந்து ஆரம்பிக்க?
ஐயோ. ஆ
அதுவே தெரியலையே என்ன காரணம்.
இளையாங்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பி.
இல்லை இல்லை, இந்த உடம்புல எங்கேருந்து ஆரம்பிக்க ப்ரோ?
உடம்புலையா? உடம்புல வந்து
உன் பேர் என்னடா?
என் பேரு கோகிலா.
கோணகிலா.
ஏய்,
கோகிலா. என்னை புடிச்சிருக்கா?
உனக்கு இல்லைங்க அது
புடிச்சிருக்கா? சென்னை ஸ்லாங்கில்.
புடிச்சிருக்கான்னு கேக்குறாரு, புடிச்சிருக்கான்னு கேக்குறாரு.
பிடிச்சிருக்கான்னு கேக்குறீங்களா?
என்னைய புடிச்சுக்கிட்டே சொல்லு.
ஏன் அவர் என்ன எருத்து கம்பியா? எடுத்துக்கலாம்.
வாயில வைக்கிறான்னு கேளுங்க.
அப்பதானே
நல்லா கிடைக்குமா? அண்ணா தள்ளி விடுங்க அண்ணா.
நான் தான் அப்பதான் தள்ளி விட்டேன்ல.
ஏய் சம்பளம் வேணுமா நாமடா?
ஐயோ வேணும் போத்தா கொஞ்ச நேரம் போ.
ஏய் கெஞ்சி அனுப்பிவிட்றா.
சம்பளத்துக்காக என்னை போ, சம்பளத்துக்காக என்னை போக சொல்றீங்களா?
என்ன செய்யறது, நான் அந்த காசுக்காகத்தானே தலைப்பாடு. கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடு.
அனுப்புக்கிறா.
இந்த அனுப்புறேன்டா, அனுப்புறதாடா வந்திருக்கேன். போத்தா போ.
அதுக்கு தான் வந்தீங்களா?
கச்சக்கா.
இந்த வேலைக்கு அங்கேயே போயிடலாம்.
போயிடலாம், போயிட்டு வா தான், போயிட்டு வா.
நான் உன்னை முதலிரவுல என்னென்னமோ பண்ணுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
ஆமா, முதல்ல ரூல்ல சொரக்காயெல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
அது ஏன் கூட்டுக்கறி வச்சு படையெல்லாம் நடத்த போறேன்?
முதல்ல ரூல்ல சொரக்காயில கா
சொரக்கா இருக்கு.
தொலியை பூரா சீத்துக்கிட்டு உள்ள தள்ளிடுவாரு. மொத்த சொரக்காய், மொத்த சொரக்காய் திண்டா உடம்புக்கு நல்லது.
போடா.
நீ வாடா, வாடா, வாடா. முதல்ல என்னது? ஏய், ஏய், எதை, ஏலே, எதை எதை கேட்கறது, எதை எதை கேட்கக்கூடாது.
லவ் பண்றவங்களுக்கு வேற பேச்சு தெரியாது ப்ரோ.
லவ் பண்ற புடுங்கன்னு லவ் பண்றவங்கள இங்க போடா போடா. நான்
நம்ம கல்யாணத்துக்கு கொட்டை போடுவோமா தகரம் போடுவோமா?
தகரம் போடாதீங்க, டப்பு டப்பு சத்தம் கேட்கும்.
ஏலே கொட்டை.
ஏய், காத்துக்கு தகரம் டப்பு டப்புன்னு ஆடும்டா.
உங்களுக்கு எங்காச்சும் அறிவு இருக்கா?
ஐயோ,
அறிவு இருந்தா எதுக்கு இவன் கூட வர்றேன்? அண்ணே, அண்ணே, தலையிடாதீங்கண்ணே.
நான் எப்பயும் தலையை விடவே மாட்டேன். தலை போகாதுன்னு எனக்கு தெரியும்.
எங்க போகாது.
இல்ல தலையை விட மாட்டேன்னு சொன்னேன்.
நான் வேலைக்கிறவுல ஒளிஞ்சுக்கிறவா?
ஏன்னா அங்க எதுக்கு போறா? கல்யாணம் முடிச்சவளை வேலைக்கிறவளை என்ன ஒழிக்கிறாங்க?
ஒன் டேஸ் ரெண்டு டேஸ் விளையாடுவோம் ப்ரோ.
அப்படியா? அப்ப நானும் வர்றேன் விளையாட்டுக்கு.
நான் போய் தொட்டு வருவேன், நீ என்ன பண்ணுவ?
நீ தொட்டுட்டு வருவ, நான் குத்து போட்டுருவேன். நல்லா தூக்கி போட்டுருவேன்டா.
என்ன விரும்பி சாப்பிடுவ?
அவங்களா அவங்க விரும்பி சாப்பிட்றது எனக்கு தெரியும்.
என்னது?
ஆரஞ்சு பழம் சாப்பிட மாட்டாங்க, அதை உரிச்சு உரிச்சு சாப்பிடணும்.
ஓ வாவ். ஆ
ஆப்பிளாக இருந்தால் அதை நறுக்கி நறுக்கி சாப்பிடணும்.
ஆ
ஒரே நேந்திரம் பழம். வகுறு பசி அப்பயே அடங்கி போகும். கோயிலா?
ஏய் ஏன் ப்ராப்பர்ட்டி கோயிலா?
ஐயோ
முதல்வர் அன்னைக்கு நான் மூணு நாளைக்கு அங்கேயே தான் இருப்பேன்.
ஆமாம், மூணு நாத்து போயிடுவேன், அப்புறம் நான் தொடங்கிடுவேன்.
அண்ணே இது தேவையில்லாத மூணு நாளுக்கு அப்புறம் நான் மூணு நாள் அங்கே தான் கடுமையாக இருப்பேன்டா.
ஆமாம், மூணு நாளைக்கு தானே அவன் போட்ட மாத்திரை வேலை செய்யும்.
ஏன் மூணு நாள் வரைக்கும் தான் முடியுமா?
இதுக்கு மேலே கேவலம் எங்கனே இல்லைடா அண்ணன் தம்பி கேவலம்.
நீங்க மாத்திரை கேஸா?
இதுக்கு தானடி அவனை தூக்கி போட்டு புலந்தேன் சப்போர்ட்டுக்கு வந்தேடி. ஏன்டி நீக்குற முண்டை.
நீங்க மாத்திரை கேஸ்னு தெரியாம போயிடுச்சு.
மாத்திரை கேஸ் கிடையாது, மாற்றி மாற்றி பண்ணுற கேஸ்.
மாத்தி மாத்தின்னா
நீ என்னை பார்க்க வரும்போது என்ன ஓட்டு வருவ?
நைட்டி ஓட்டு வருவாங்க.
கண்ணே.
வெள்ளையம்மா
ஏய்
அண்ணன்டா வெள்ளையம்மா சொல்லணும்டா இந்த ஏரியாவில் அப்படின்னு சொல்லி.
அண்ணே
அண்ணே தம்பி ஆ
என்னதான் நம்ம இது பண்ணாலும் அண்ணே உன்னுடைய ஏழை ஏண்டா அந்த மாதிரி அந்த பிள்ளைய உறிஞ்சு விடனே. என்ன கலர் டவுசர்னு பார்ப்போம்.
எத்தனை தாயா எத்தனை தாயா போட்டிருக்கேன்?
இவன் செய்வான்னு தாண்டி நாலு டவுசரை போட்டு வர்றேன். காக்கி சட்டி இல்லைடா அண்ணே.
கண்ணா வஞ்சாலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
இப்போ உன்னை வாயிலே எத்த போறேன்.
சார் சார் போலீஸ்கார் தயவு செய்து என்னை காப்பாத்திட்டு போங்க சார்.
இரு இரு, அவர் நோங்காமையா இருப்பார்.
யார யார
மேலதால ஆளாளுக்கு தனி தூட்டி நாங்களும் ஆண்மகன் தான். கண்ணே அண்ணே மொத மொத ஒரு புது வீட்டில் குடியேற போகிறேன்.
ஆமா, நீ புது வீட்டில் குடியேறு, நான் குத்து விளக்கு ஏற்றிட்டு வர்றேன்.
உனக்கு அது கொழுந்தியா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுனே அண்ணே.
அந்த உரிமையில தான் ஒரு குத்து விளக்கு ஏத்துறேங்கிறாரு.
அண்ணே மூஞ்சிரு முண்டை ஆசீர்வாதம் வாங்குறீங்க அண்ணே. ஆசீர்வாதம் பண்ணாத்தேன் அந்த அந்த ஐயனார் நினச்சிக்கண்ணே, மருதுடைய ஐயனார்.
ஆசீர்வாதம் எப்படி வாங்குறது? ஆசீர்வாதம் எப்படி?
கவட்டுக்குள்ளே போகாத, லேசா கிரிசி அடிச்சு விடுவேன்.
ஆடா என் தங்கம் கோயிலா, என் தம்பிய தம்பியோட இருந்து நல்லா பொழ பொழைக்கணும்.
கல்யாணத்துக்கு நீங்கள்லாம் வரணும்.
ஆத்தா தம்பி என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போறியா?
கோயிலை வச்சுட்டாங்கடா.
அப்பப்ப
அரும்பு ஒரே
இந்தா தம்பி வந்துட்டாரு.
நான் போய் வளகாப்புக்கு ஒன்பது சோறு கட்டி வருவானே.
என்ன தம்பி அதுக்குள்ளையா?
உலங்கி முடிச்சிட்டியாடா? ஏண்டா ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அதிரசத்துக்கு மாவு உனக்கு தெரியாதா? ஏண்டா குருட்டு கோழி முண்டை?
இல்லை நான் பிணைஞ்சு வச்சேன்டா நீ சுட்டு சுட்டு போட்டுருவ.
அண்ணே
யோ, கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டிய கொஞ்சம் விட்டுட்டு அவரை கொஞ்சம் இருக்கிற.
எவ்வளோ லேட்டாக பார்த்தேன் பாரு, அவன் தான்டா டிரைவர். நான் என்ன வேணா கட்டி வருவேன், நான் கோமாளி. வா அண்ணே, காதல் பண்ணும்போது நீ இடையூறு இல்லாமல் பாதுகாப்பு கொடுப்பாயா அண்ணே? மூஞ்சூறு பிறைத்தனிப்பையே
காதல் பண்ணும்போது நான் என்னை எந்த வித கஷ்டம் படுத்த மாட்டேன் தம்பி.
வா.
ஏ பாவாடை
என் தம்பி தான் இளையவன். எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
உளுந்து ஊற வச்சதுன்னா ஆட்டுறது நீயா?
ஊற வைக்கிறதாலே ஆட்ட முடியுமா? காட்டுக்கு எல்லாரும் வேலைக்கு போடுவாங்க. ஐம்பது வயசு கிளவி அந்த ஊரை போடுற சொல்லுவான், அவங்க ஊரை போடுவாங்க. அப்புறம் நான் தான் வந்து ஆட்டணும். நான் ஆட்டுவேன், அவங்க தள்ளி விடுவாங்க.
இன்னும் நீ தொட்டேன்னா கம்பு கூட்டை தூக்கி வச்சு ஆறைவேன். தேவதை நான் தான் உன் லவர். அவன் சும்மா அத்தக்குழி சம்பத்துக்கு வந்தவன். அவனே நோங்குறிய உள்ளே தானே வருவேன். பழுக்க காய வச்சு கப்ளிங்களை இழுத்து விடுவேன்.
உன் கப்ளிங்ல இழுத்துக்க.
கப்ளிங் தெரியாம பேசுறான். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ஏய் கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
உன்னை நோண்டிக்கிட்டே இருப்பேன்.
என்ன பண்றீங்க? யாரைய?
தம்பி பங்காளி, அவன் வந்தால் கத்திருங்க, புழக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கும். ஓகே, அப்படியே திருகிட்டு அடிக்கிறேன். அதோட
ஏ வந்தா கத்துவீங்க, நீங்க போகும்போது எவனாலும் கத்துவேன். அன்னைக்கு அப்படியே டவுசரை தூக்கிட்டு வரலன்னு அப்புறம் நான் இருக்கேன். இதுக்கு கத்துனீங்க அப்புறம் நீங்களும் அந்த பாதிப்படைவீங்க, யாரும் கத்தாதீங்க.
பாவம் புத்துரு, சின்ன புத்துரு, பெரிய புத்துரு, எனக்காக நீதி செத்து போச்சா? அல்ல கீழே போடாரு விக்கி, கத்துடா அண்ணனுக்காக கத்துறா. தம்பிகளா அன்னைங்களா, மாடு அத்துட்டு போய் என்னைக்காவது படப்பு போனால் வழங்குமாடா? அப்புறம் இதுதான் விதி. சூம்பி போட்ட அது எப்படி இருக்கான் பாரு, பனங்குச்சி மாதிரி இருக்கேன். அவனை நோங்குறா பரதேஷ் பையன் மக. டேய் போய் குளிச்சுட்டு வாத்தா, சீக்கு பரவிடும்
ஏன் என்னாச்சுக்கு?
உடம்பு ஊரம் சீக்குதேன். புதுசாக பொண்ணு வந்திருக்கான் ஹெச்ஐவி.
ஹெச்ஐவியா?
டேய் கல்லு மண்டை உட நத்தின் துப்பு. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்னு எண்ணி
அஞ்சு ஜாய நேரத்தில் அஞ்சு ஒன்னு எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே.
ஆனால் உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்கப்பா. பாதி பேர் கத்தாம வந்து பாதி பேர் இதை கத்துன யாருப்பா இந்த கத்துன முறை எந்திரிச்சு வீட்டுக்கு போ.
நீ போவன இங்கே மண்டி போடு. ஏ அளவு சரியா இருக்கும்னா அங்கே பார்த்து மண்டி போடுறா. ஏய் நாய் மாதிரி வைடா, நாக்க நீட்டு.
ஏய்
ம் ஏய் சென்ன நாய் மாதிரியா இருக்க, ஆண் நாய் மாதிரி வாழை ஆட்டுறான், கையை வச்சு வாழை ஆட்டுறான். ஏய் வாழை ஆட்டுறான். அந்திஜா டேய் ஏய் அச்சி வடியுது.
ஏய், என்ன எச்சி வடியும்?
சாரி ப்ரோ, ராங் நம்பர் உழைச்சி வச்சப்பட்டு இந்த யூடியூப்பில் போட்டு விட்டுருக்காங்க. என் வீட்டில் உலக்கை ரெடி பண்ணுறாங்க. நீ எனக்கு பெரியம்மா மக வேணும்.
நீ எனக்கு சித்தப்பா மையன் வேணும்.
மச்சேன் மச்சேன் மச்சேன்.
பெரியம்மா மகளா, வாங்க மத்தியா, வாங்க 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 மத்தியா.
இப்போ முறையை மாற்றிக்கிட்டேன். எனக்கு முறமை ice ball ice cream mango ice cream. நீ உள்ள வாடா, பலகையை திருக்கிட்டு உன்னை அடிக்கலை. ஏண்டா கோடாலி தட்டை முண்டை கீழே கொன்று நீ ஜாமீனுக்கு வந்துரு. அவனை ஏன்டா அடிச்சுக்கிற?
அண்ணே
இப்போ அவர் என்ன பண்ணாரு?
வாழ்வழிக்கும் கழுங்கு முனீஸ்வரர் வீரவாண்டி ஐயனார் பேரையும் அழைத்து பாடவும். நன்றி ப்ரோ. கோடாங்கில பாடவும்.
ஏய்
ஏறனது ஏற போலானா இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறுனது ஏற பலனா இறங்குனது சோழ வந்தா.
ஏறனது ஏற போலாம் இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தை புறப்படையா சேரவாக்க சொல்லையா சொல்லையா தை புறப்படையா சேரவாக்க சொல்லையா சொல்லையா.
ஏறுனது ஏற பழம் இறங்குனது.
எல்லாரும் இருங்க. சின்ன கரு பெரிய கருப்பு இறங்க போறாங்க. சாமியை பார்த்துட்டு இருங்கப்பா.
போகாதீங்க பாப்பா, போய் என்ன பண்ண போறீங்க? பெரிய ஆபீசர் லவ் லவ்
நாளை சனிக்கிழமை தானே புத்துரு.
நாளைக்கு
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியிலே மீனாட்சி கோவிலிலே.
கையில அவுந்துராம கவனம். மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. உன் காதல சொல்லுதாய்,
என்னோட காதல சொல்லிடவா?
ஏய் இருங்கப்பா, கோடாங்கி சின்னலாம் இருக்குப்பா. ஏய் இருங்கப்பா, டீ கடை இருக்கா? கோடாங்கி சின்ன இந்த ஏரியா நடத்துகிற இருங்க இருங்கப்பா,
இன்ன வரைக்கும் ஏய் ஏய்னு கத்திட்டு இருந்தீங்கல்ல,
காதல சொல்லட்டும், காதல சொல்லு.
என்னோட காதல சொல்லிடவா?
உட்காருங்கப்பா. என்ன போய் என்ன பண்ண போறீங்க?
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலை ஏங்குற. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏங்குற. ஆசையில சொக்குதைய என் மனசு, ஓ மீசையில குத்துதைய என் வயசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
அண்ணா கிளி அண்ணா கிளி அத்த பெத்த வண்ண கிளி, குண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓனத்தீயில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தல துவட்டும் தண்ணி எம்மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்ப சுத்தி கட்டும் வேட்டி என்ன கட்டட்டுமே. அழகான சூரனே அசகான வீரனே, கருப்பான கண்ணனே கரிகால மன்னனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே.
அண்ணா கிளி அண்ணா கிளி அத்த பெத்த வண்ண கிளி,
அன்ன கிளி வண்ண கிளி அத்தவத்த வண்ண கிளி கூட்டுக்குள்ள இடமிருக்கு வசதி எப்படி?
பிரம்மனுக்கு மூடு வந்து என்ன படைச்சிட்டான், அந்த காமனுக்கு மூடு வந்து உன்னை அனுப்பிட்டான், சாமிக்கும் தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடு பூவுக்கு வலிக்காது அம்மணி, உலுக்கித்தான் பறிக்கணும் உதிராது மாங்கனி.
அண்ணா கிளி அண்ணா கிளி அத்த பெத்த வண்ண கிளி, குண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
எல்லாரும் அமைதியாக இருங்க. இந்த சென்டரில் இருக்க ஆளு மட்டும் கொஞ்சம் விளைவிக்கங்க. சாமி பயங்கரமாக ஆடுவாங்க. அருள் வந்து ஆத்தா இன்னும் தள்ளி போகிறது நல்லதாத்தா. சுற்றி தீப்பந்தை வச்சு ஆடும்போது தீக்கி பட்டுறான் ஆத்தா. கொஞ்சம் தள்ளிக்கங்க ஆத்தா. நல்லா நல்லா ஆம்பளை ஆள்லாம் எந்திரிச்சுங்கிட்டு வந்து நின்றுக்கிறது நல்லது.
ஹலோ ஹலோ பேச குறைச்சு சார்பு கெயின் வை, சார்பு கெயின் வை.
அப்பு அந்த அது மண்ண.